வணக்கம், வாழ்க வளமுடன். சில கோயில்களுக்கு போகும்போது எனக்கு மனசில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போன 2 நாட்களுக்கு முன்பு நான் பனைமரத்தீரீசர், அதாவது பனையபுரம்ங்கிற ஊரில் இருக்கிற பனைமரத்து ஈசன்ங்கிற சிவனை தரிசிக்க போயிட்டு வந்தேன். அந்த கோயிலை பார்த்தா மிக பழமையான கோயில். அதற்கு சரியான முறைப்படி கும்பாபிஷேகங்களும் பராமரிப்பும் இன்றி கிட்டத்தட்ட ரொம்ப மோசமான நிலையில் இருந்தது. இருந்தாலும் இப்போ அங்கே இருக்கிறவங்க அதை பராமரிக்கிறத பார்த்தா எனக்கு சந்தோஷமாகவே இருந்தது. கும்பாபிஷேகம் நடைபெறவில்லை, அதற்கான வேலைகள் மட்டும் தொடங்கியிருக்கிறாங்கங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும்னு நம்ம ஆகம விதிகள்லாம் சொல்லுது. ஏன் இதை ஃபாலோ பண்ணுறதில்ல? அப்படி என்ன பெரிய கஷ்டங்கள்? இந்த கஷ்டங்கள் இறைவனுக்கே இருக்குதா? தமிழகத்தில் இருக்கிற கோயில்கள் எண்ணிக்கை எடுத்து பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கில் கோயில்கள். அப்படி இருக்கிற கோயில்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்வது சாத்தியமா சில கேள்விகளை எழுப்பி அதுக்கான பதில் தேடுவோம். இறைவனுக்கு என்றுமே அவலநிலை ஏற்படாது. அனைவரும் அவனை பழிப்பவர்கள், கேலி செய்பவர்கள் அவலநிலை ஏற்படுமே தவிர இறைவனுக்கு என்றுமே உயர்வுதான். ஆலயம் அனைத்து ஆன்மாக்களும் லயமடையக்கூடிய புனித தலம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவனை ஓரிடத்தில் ஒரு உருவில் நிலைத்து இருக்குமாறு செய்தாலே ஆகமங்களில் கூறப்பட்ட கும்பாபிஷேகம் என்னும் பெரும் சக்தி வாய்ந்த சாந்தி வைபவமாகும். எப்படி யோக பயிற்சியில் கும்பகம் எனில் மூச்சுக்காற்றை நிலைநிறுத்துதல் என்று அறிகிறோமோ, அதுபோன்று இறையருளை ஓரிடத்தில் நிலை பெற்று விளங்குமாறு கும்பாபிஷேக கிரியைகள் அமைகின்றன. ஆகமங்கள் கும்பாபிஷேகம் 12 வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறது. ஆலயங்களில் செய்யப்படும் கிரிகைகள் தனி மனிதனுக்கு என்று அல்லாமல் உலக உயிர்கள் அனைத்தும் நன்மையுடன் வாழ செய்யப்படுவையாகும். ஆலயத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் குறிப்பிட்ட பங்கு புண்ணியம் அரசனை அடையும் என்று ஆகமங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றன. பண்டைய காலத்தில் ஆலயங்களில் சிறிய தோஷங்கள் ஏற்படினும் அரசர்கள் அதற்குரிய தகுந்த ஆலோசனைகளை பெற்று பரிகாரங்கள் செய்தனர். எனினும் தற்காலத்தில் மக்களிடையே கடவுளை பற்றியும் ஆலயங்கள் பற்றியும் ஒரு தெளிவான எண்ணம் இல்லாததால் பல கிரிகைகள் செயலிழந்து வருகின்றன. அவற்றில் கும்பாபிஷேகமும் ஒன்று. மக்கள் எப்படிப்பட்டாகினும் கட்சி வேறுபாடுகள், ஜாதி வேறுபாடுகள், இன வேறுபாடுகள் ஆகியவற்றை களைந்து முதலில் மனதளவில் ஒற்றுமையுடன் இருந்து ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும். பின்னர் உடல் அளவிலும் பொருளாதார வழியிலும் தங்களால் இயன்றதை எவ்வித பிரதிபலனும் கருதாது நம்மை படைத்த இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்று உணர்ந்து ஆகமங்களில் கூறியுள்ளபடி கும்பாபிஷேகங்கள் செய்யப்படுமானால் நாடும் மக்களும் இயற்கையும் இணைந்து நலமாக இருப்பார்கள். சில கும்பாபிஷேகத்தை அந்தரித பிரதிஷ்டை என்றும் கூறுவார். அதாவது குறிப்பிட்ட 12 ஆண்டுகளுக்குள் இயற்கையினாலோ அல்லது வேறு காரணங்களாலோ ஆலயத்திற்குள் திருமேனிகளில் பாதிப்பு அடைந்திருந்தால் உடனே மக்கள் நன்மை கருதி கும்பாபிஷேகம் செய்விக்க வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. திருமேனிகளையும் பீடத்தையும் இணைக்கும் அஷ்டபந்தன மருந்து 8 வகை கலவை சரியா, அதாவது அந்த அஷ்டபந்தனம்ங்கிறது 8 வகை கலவை சரியாக இல்லை என்றாலும் உடனே அவற்றை சாத்த வேண்டும் என்றும் இதுபோன்ற பல நுணுக்கமான விஷயங்களை ஆகம விதிகளில் அலசப்பட்டிருக்கிறது. விமான கலசங்களில் உள்ளே நிரப்பப்பட்டிருக்கும் வரகு, அரிசி போன்றவை 12 வருடத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும். இல்லையென்றால் அவை வீரியமற்றவையாக மாறிவிடும். எனவே ஆலயங்கள் சிறப்பாக இருந்தால்தான் சமுதாயம் சிறப்பாக விளங்கும். சிலர் ஆலயத்துக்குள் செல்வதை விட என்று இழுப்பார்கள். அதாவது பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. அது மிகவும் தவறு. ஆலயம் பல ஆற்றல்களை உள்ளடக்கி நமக்கு அளிப்பவை. ஆகவே ஆகமங்கள் கூறிய ஆலயங்கள் சிறந்த முறையில் பாதுகாப்பது நமது கடமை. ஆற்றல்களை அள்ளித்தரக்கூடிய ஆலய கோபுரங்களை சிறந்த முறையில் பாதுகாப்போம். நமது நாட்டில் நல்ல ஒரு புனித தலங்களை பேணி பாதுகாக்க வேண்டும்ங்கிறது இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதனால் கும்பாபிஷேகம்ங்கிறது எதற்காக ஏங்கிறதையும் புரிஞ்சிக்கணும். அது 12 வருடத்துக்கும் ஒரு முறை செய்விக்க வேண்டும்ங்கிறது ஆகமத்தில் குறிப்பிட்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.